எதுக்காக பார்வதி தேவி காட்டு பேச்சியா அவதாரம் எடுத்தாங்கன்னு பார்ப்போம். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்வாளிகளுக்கும் சிவபெருமானால் உணவளிக்கப்படுகின்றது. அன்னைக்கு ஒரு நாள் சிவபெருமான் கைலாச மலையை விட்டு வெளியே போறாரு. எப்படி சிவபெருமானால எல்லா உயிர்களுக்கும் உணவளிக்க முடியுது? சின்ன எறும்புலேருந்து பெரிய யானை வரையும் அன்றாட சரியா உணவளிக்கிறாரு சிவபெருமான். சிவனோட இந்த ஆற்றலை புரிஞ்சுக்க முடியாம பார்வதி தேவியருக்கு சந்தேகம் வருது. அதனால தென்னாட்டுடைய சிவபெருமானையே சோதிக்க நினைக்கிறாங்க பார்வதி தேவி. சின்ன ஒரு எறும்பை பிடிச்சி காற்று கூட நுழைய முடியாத அளவுக்கு அடைச்சி வைக்கிறாங்க. அந்த ஒரு குமிழுக்குள்ள காற்று கூட நுழையல. இது ஒரு பக்கம் நடக்க சிவபெருமான் கைலாசத்துக்கு வராரு. வந்திருந்த சிவபெருமானுக்கு பணிவிடையெல்லாம் முடிச்சுட்டு பார்வதி தேவி தன்னோட சந்தேகத்தை கேட்குறாங்க. அது எப்படி இந்த உலகத்துல உள்ள எல்லா உயிர்களுக்கும் நீங்க உணவளிச்சிருப்பீங்க, நீங்க சொல்றது பொய் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி எறும்பை அடைச்சி வச்சிருந்த குவில திறக்கிறாங்க. பார்த்தா பார்வதி தேவியிற்கு ஆச்சரியம் தாங்க முடியல. ஏன்னா அந்த ஒரு குவிலுக்குள்ள சின்ன அரிசி இருக்கு. அந்த அரிசியை எறும்பு சாப்பிட்டுட்டு இருக்கு. அப்பதான் பார்வதி தேவிக்கு சிவபெருமானோட சக்தியை பத்தி தெரியுது. தன் தவறை உணர்ந்து கொண்ட பார்வதி தேவி சிவன்கிட்ட உடனே மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனா கடும் கோபத்தில் இருந்த சிவபெருமான் பார்வதிக்கு சாபத்தை தராரு. உன் அகங்காரத்தால் என்னையே நீ சோதித்து விட்டாய், அதனால் காட்டு பேச்சியாய் நீ அவதாரம் எடுப்பாய். சாதாரண பேச்சியம்மனாய் இல்லாமல் சுடுகாட்டில் உள்ள காட்டு பேச்சியாய் திரிவாய் என்ற சாபத்தை சிவபெருமான் கொடுக்கிறாரு. இதை கேட்ட பார்வதி தேவி அழுது புலம்பினார்கள். சுவாமி, என்னை மன்னித்து விடுங்கள், எப்போது என் சாபம் தீரும் என்று பார்வதி கேட்க சிவபெருமான் வழிய சொல்றாரு. மயானத்தில் என்னை பூஜித்து எப்போது உனக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றதோ அப்போது இந்த சாபமானது நீங்கும். பிறந்த மறுக்கணமே நீ கைலாசத்திற்கு வரலாம் என்று சிவபெருமான் சாப விமோச்சனத்தையும் தராரு. சிவனோட சாபத்திற்கு ஏற்ப பூலோகத்தின் சுடுகாட்டிற்கு வருகின்றாள் காட்டு பேச்சி. பார்வதி தேவி ஐம்புலங்களையும் கட்டுப்படுத்தி சிவபெருமானோட அம்சத்துல ஒரு மகனை தோன்றச் செய்தார். அந்த ஒரு குழந்தை சிவபெருமானால் கொடுக்கப்பட்டது. ஆரம்பத்தில் அந்த ஒரு குழந்தை பிண்டமாகத்தான் இருந்தது. அதன் பிறகு சிவபெருமானோட அருளால் தான் உயிரை பெற்றது. சுடுகாட்டில் பிறந்ததால் அந்த குழந்தைக்கு சுடலை என்று பெயர் வந்தது. குழந்தையை பெற்றவுடன் பார்வதி தேவியோட சாபமும் நீங்கியது. மீண்டும் கைலாசத்திற்கு வந்தார் பார்வதி தேவி. இதோட இந்த காட்டு பேச்சி அவதாரமும் முடிவடைந்தது.